தற்போது நம்முடைய மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் இணைந்திருக்கிறார். வணக்கம் திரு பிரியன்.
ஹலோ
ஹலோ, வணக்கம் திரு பிரியன்.
சார், வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம். இப்ப செங்கோட்டையனுடைய கட்சி பதவியை பறிச்சிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. இனிமேல் யார் ஒன்றிணையனும் அப்படின்னு சொன்னாலும் இதுதான் நடக்கும் அப்படிங்கிற ஒரு செய்தியை வலியுறுத்தி இருக்கிறாரா? என்னென்ன புரிஞ்சுக்கலாம் அவருடைய இந்த நடவடிக்கைகள்ல இருந்து?
இல்லை, இந்த பிரிந்தவர்களை சேர்க்கணுன்ற கோரிக்கை தொடர்பாக எடப்பாடி வந்து ஒரு கடுமையான நிலைப்பாட்டை ஏற்கனவே எடுத்துட்டார். அது பல மாதங்களாக நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ அந்த நிலைப்பாட்டில் அவர் தொடர்ந்து இருக்கார்.
ம்
அதனால யார் நேற்று செங்கோட்டையன் பேசும்பொழுதே வந்து அவருக்கான நீக்கம், அந்த பதவியை விட்டு அவரை நீக்கிறதுக்கான லெட்டர் அவங்க ரெடி பண்ணிட்டாங்க ஆக்சுவலாக வந்து.
ம்
அதுதான் உண்மை. நேற்று நான் வேற ஒரு தொலைக்காட்சியில் பேசும்போது கூட நான் சொன்னேன் நான்.
ம்
ஸோ அதனால வந்து அந்த நிலைப்பாட்டில் அவர் உறுதியாக இருக்கார்.
ம்
அதனால யார் இனிமேலும் கூட்டணி இது பிரிந்தவர்கள் சேர வேண்டும் என்று பேசினால் அவர்களுக்கு இந்த மாதிரியான நிலை ஏற்படும் என்பது அவர் எடப்பாடி வந்து அவர் சொல்றாரு. இப்போ யாரும் யாருமே பேசாதீங்க, பிரிந்தவர்கள் கூடணும், இந்த மாதிரி கட்சி இணையணும்லாம் பேசாதீங்கன்னு அவர் ஒரு எச்சரிக்கை கொடுக்குறாரு ஆக்சுவலாக வந்து.
ம் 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 சரி, இந்த எச்சரிக்கை மூலமா எடப்பாடி பழனிசாமி என்ன செய்தி சொல்ல வருகிறார்? கூடுதலா அதிமுக பலரும் பிரிந்து செல்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்றாங்க, இல்ல மன்னிக்கணும், இணைவதற்கான முயற்சியை மேற்கொள்றாங்க அப்படின்லாம் சொல்றாங்கல்ல, அவங்க இனி என்ன நிலைப்பாடை எடுக்க வாய்ப்பு இருக்கு? இதோட இனி முடிஞ்சிருமா இணைப்பு குரலுக்கான அந்த ஒரு வலியுறுத்தல் அப்படிங்கிறது?
இல்லை, அப்படி சொல்ல முடியாது. இன்னும் பல மாவட்டங்களில் பல பேர் வந்து இவரை மாதிரியே செங்கோட்டையன் மாதிரியே குரல் கொடுப்பாங்கன்றது உண்மைதான்.
ம்
அதனால பெருமளவு நிர்வாகிகள் யாரும் இந்த பிரிந்து போனவர்கள் அதிருப்தியாளர்கள் பின்னாடி பெருமளவு நிர்வாகிகள் போவதற்கான வாய்ப்புகள் தேர்தல் நெருக்கத்தில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை.
ம்
ஆனால் எடப்பாடிக்கு ரொம்ப தெளிவாக தெரியும் தன்னுடைய கட்சியுடைய நிலைப்பாடு எவ்வளவு பலவீனமாக இருக்குன்னு அவருக்கு நல்லா தெரியும். இருந்தாலுமே வந்து அவர் ரொம்ப தெளிவாக யாரையுமே சேர்க்கக்கூடாது என்பதில் முடிவாக ரொம்ப இதாக இருக்கார், தீர்க்கமாக இருக்கார். அவர் கட்சி எப்படி போனாலும் பரவாயில்ல, பலவீனமாக இருந்தாலும் பரவாயில்ல, தோற்றாலும் பரவாயில்ல, என்னுடைய பதவி எனக்கு முக்கியன்ற மாதிரியான ஒரு அந்த ஆட்டிடியூட்ல அவர் இருக்கிறத நம்ம பார்க்குறோம் நம்ம.
ம்
அதனால பிரிந்து போனவர்கள் தான் இனிமே வந்து ஒரு முடிவு எடுக்கணும், இல்லை அதிருப்தியாளர்கள் சேர்ந்து தான் ஒரு முடிவு எடுக்கணும்.
ம்
அவங்க வந்து தங்களுக்கென்று ஒரு அரசியல் பாதையை தீர்மானித்து எடப்பாடியை எப்படி வந்து பலவீனமாக்கணும், அந்த கட்சியை எப்படி மீண்டும் கைப்பற்றணும், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இனிமே அவங்க தான் யோசிக்கணுமே தவிர எடப்பாடி வந்து மீண்டும் வந்து திரும்பி பார்க்குற மாதிரியான ஐடியா இல்லை. மா எடப்பாடி மாறினார்னா அது ஒரு பெரிய திருப்பம். ஆனால் அவர் மாறுறதுக்கான ஒரு எந்த ஒரு அறிகுறியும் தெரியல. அவர் ஆக்சுவலாக ரொம்ப தெளிவாக வந்து யாரையும் சேர்க்கக்கூடாது என்பதில் ரொம்ப தெளிவாக இருக்கார். அதே மாதிரி விலக்க விலகி இருப்ப இருப்பவர்களும் விலக்கப்பட்டவர்களும் அதிருப்தியாளர்களும் பாஜகவை நம்பினா இனிமேல் எந்த காரியத்திலும் இறங்கக்கூடாது. அவர்கள் தங்களுக்கான ஒரு பாதையை வகுத்து கொண்டு இபிஎஸ்ஐ எப்படி வந்து அரசியல் ரீதியாக அவரை பலவீனப்படுத்த வேண்டும் என்ற அந்த ரீதியில் இயங்கினாலே தான் வந்து அதற்கு ஏதாவது ஒரு முடிவு கட்ட முடிவு கட்ட முடிய வேண்டுமே தவிர முடிவு கட்ட முடிவு கட்ட முடியுமே தவிர மற்றபடி இப்போ கடைசி நேரத்தில் பாஜக வந்து நமக்கு உதவி பண்ணணும்னு போன்ற விஷயங்கள் எதிர்பார்த்துருந்தாங்கன்னா அது நடப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு.
இல்ல, இதை ஏன் நம்ம ஒரு பின்னணியோட பார்க்கணும் திரு பிரியன்?
ஏன்னா பாஜகவை பொறுத்த மட்டும் அவங்க வந்து அமைப்பு ரீதியாக இருக்கிற எடப்பாடியை தான் நம்புவாங்களே தவிர இந்த மாதிரி தனித்தனியாக இருக்கிற அந்த குழுவை நம்ப மாட்டாங்க.
இல்ல, இதை ஏன் ஆ
ஆனால் அவர்களுக்கு நன்றாகவே தெரியும், தனித்தனியாக இருந்தால் கூட அவர்களுக்கு பின்னாடி வந்து ஒரு ஓட்டு வங்கி இருக்கிறது என்று பாஜகவுக்கு தெரியும்.
இல்ல ஆ
ஆனால் எடப்பாடியை பகைத்து கொண்டு இவர்களுக்கு ஆதரவாக பேசுவதற்கு இனிமேல் பாஜகவும் முன் வராது. நேற்று நயினார் நாகேந்திரன் பேசினது கூட அது எடப்பாடி கருத்துக்கு எதிரான ஒரு பேச்சு தான். ஸோ இன்னைக்கு வந்து இனிமேல் எடப்பாடி இந்த நடவடிக்கையை பார்த்து பாஜகலையும் இனிமேல் யாரும் வாயை திறக்க மாட்டாங்க என்பதுதான் என்னுடைய கருத்து. ஆக்சுவலாக
இல்ல இதை ஏன் வந்து ஒரு பின்னணியோட, குறிப்பா பாஜகவோட ஒரு சில திமுகவோட எல்லாம் இணைச்சு பேசணும், அதற்கான தேவைகள் இருக்கா? அவங்க ஒரு பாரம்பரியமான அதிமுக தலைவர்கள் அதிமுக ஜெயிக்கணும்னு நினைக்கிறாங்க, அதிமுக ஒருங்கிணையணும்னு நினைக்கிறாங்க. அந்த அளவுல அதை பார்க்க முடியாதா? பின்னாடி திமுக இருக்கு, இல்ல பாஜக இருக்கு, இல்ல அவங்கள நம்புறாங்க, இப்படி எல்லாம் செய்வாங்க அப்படிங்கிற ஒரு கணக்கை ஏன் நம்ம அப்படி முடிச்சு போட்டு பார்க்கணும்?
இல்லை, கடந்த காலத்துலேருந்து அதை பார்க்கணும். ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ஜெயலலிதா இறந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தர்ம யுத்தத்திலேருந்து ஆரம்பிச்சிங்கன்னா பார்த்தீங்கன்னா தெரியும், ஓபிஎஸ் வந்து மீண்டும் இணைந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பாஜகவுடைய பின்பலம் இருக்கின்றதை ஓபிஎஸ்ஸே பல முறை சொல்லியிருக்காரு. ஸோ அதனால் வந்து அந்த ஆங்கிளில் தான் வந்து சொல்கிறாங்க. ரெண்டாவது, இப்போ சமீப காலத்தில் வந்து அதிமுக தலைவர்கள் பலர் வந்து தொடர்ந்து பாஜக தலைவர்களை பார்த்துருந்தாங்க. கூட்டணியில் இல்லாத போதே பார்த்துருந்தாங்க. செங்கோட்டையன் நேற்று சொன்ன மாதிரி நான் மட்டுமா பார்த்தேன், நான் பல பேர் வந்து போய் பார்த்தாங்க பாஜக தலைவர்கள், அது மாதிரி நானும் பார்த்தேன் அப்படின்னாரு. அப்போ எதுக்கு இவங்கெல்லாம் போய் பாஜகவை பார்க்கணும்? செங்கோட்டையன் பார்த்த உடனே எடப்பாடி அதுக்கப்புறம் கூட்டணி அமைச்சிட்டாரு பாஜகவோட. ஸோ அவங்க தொடர்ந்து தொடர்பு தொடர்பு தான் இருந்தாங்க. ஸோ அதனால் பாஜக பின்னாடி இருக்குன்னா பாஜகவோட இன்ட்ரெஸ்ட் என்ன? பாஜக கூட்டணியில் இருக்குது, அப்போ அந்த கூட்டணி வலுவாக இருக்கணும், வெற்றி பெறணும் அப்படின்னா வந்து இருக்கிறவங்களாம் விலகி போனால் எப்படி சரியாக வரும்? அதனால் பாஜகவுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் அதில் இருக்கணும்ல கண்டிப்பாக. ஒன்றும் யாரும் விலகாத பார்த்துக்கணும், இல்லை புது கட்சிகள் கூட்டணிக்கு வரணும். எதுவுமே நடக்காத போது அப்போது கூட்டணி பலவீனமாக போகிறத வந்து பாஜக பார்த்துட்டு இருப்பாங்களா? அவங்க ஏதோ ஒரு கட்டத்தில் உள்ளே வந்து அவங்க வந்து வேலை செய்ய அவங்க முயற்சி பண்ணுவாங்க இல்லையா? ஸ்ட்ராங்காக பண்ணுறதுக்கு, கூட்டணியை ஸ்ட்ராங்காக பண்ணுறதுக்கும் ஆட்கள் விலகாமல் இருக்கிறதுக்கான ஒரு வேலையை அவங்க பண்ணணும் இல்லையா? அவங்க தொடர்ந்து ஏன் அதை வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு கேள்வி வருது. அதனால் பாஜகவை பொறுத்த மட்டும் அவங்களோட ஹேண்டு கண்டிப்பாக இருக்கும், அது வந்து சந்தேகம்லாம் எதுவும் இல்லை. அவங்களுடைய நோக்கம் இப்போ என்னவா இருக்குன்னா, கட்சி வந்து அதிமுக ஸ்ட்ராங்காக இருக்கணும், கூட்டணி வெற்றி பெறணுன்ற அந்த ஆங்கிளில் தான் இருக்குமே தவிர இப்போ யாரையுமே பிரிஞ்சு போகணும்னு நினைக்க மாட்டாங்க. நயினார் நாகேந்திரன் சொன்னது உண்மையான வார்த்தைகள். பிரிந்தவர்கள் சேர்ந்தால் நல்லது தானேன்னு சொன்னாரு, அது உண்மையான வார்த்தை. ஏன்னா அது வந்து எடப்பாடிக்கு பிடிக்காத ஒரு விஷயம். இப்போ எடப்பாடி இன்னைக்கு செங்கோட்டையன் பதவியை பறித்த உடனே இனிமேல் அதிமுகலேயே யாரும் பேசுவாங்கன்றது சந்தேகம். அதே மாதிரி இனிமேல் பாஜகவும் அதை பற்றி வாயை திறக்க மாட்டாங்க. ஆனால் பாஜகவில் நீங்கள் கேட்டு பார்த்தீங்கன்னா எல்லா தலைவர்கள்ட்டையும் எடப்பாடி இந்த மாதிரியான ஒரு ஸ்டாண்ட் எடுத்துருக்கிறது நம்ம கூட்டணிக்கு பலவீனமான ஒரு ஸ்டாண்டுன்னு அவங்க நினைக்கிறாங்க. சவுத்துலேயும் டெல்டாலையும் நமக்கு பலவீனமாக போயிடும் சார் நம்ம கட்சி அப்படின்னு அவங்க இப்போ தனிப்படையாக பேச தனி தனிப்பட்ட முறையில் பேசும்போது ஒத்துக்கிறாங்க. ஆனால் அவங்களால இப்போது எடப்பாடியை மீறி ஒன்றும் செய்ய முடியல. ஏன்னா அவர் பதினெட்டு பர்சன்ட் ஓட்டை கையில் வச்சிருக்காரு, இவங்களோடலாம் அதிகமான ஓட்டை கையில் வச்சிருக்காரு. அதனால் பாஜக வந்து இப்போ அவங்களுக்கு வேற எந்த கூட்டணி அமைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லாத போது எடப்பாடியோட கூட்டணியை கண்டினியூ பண்ண வேண்டிய அவசியத்தில் இருக்கிறதுனால அவங்க பொறுமை காத்துட்டு போகிறாங்க. அக்டோபர் மாதம் பீகார் எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு அவங்க களத்தில் குதிச்சு ஏதாவது ஒரு மாற்றங்களை கொண்டு வருவாங்கன்னு ஒரு எதிர்பார்ப்பு பாஜகவில் இருக்குது. ஆக்சுவலாக பாஜக மேலிடம் செய்யும்னு எதிர்பார்க்குறாங்க.
நன்றி திரு பிரியன், இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு.
Thank you sir.